thinai அரிசியோட 10 மருத்துவ குணங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. thinai அரிசி நம்ம முன்னோர்கள் அதிகமாக விரும்பி பயன்படுத்திய சிறுதானிய உணவுகளில் ஒன்று தான் இந்த thinai. உலகிலேயே அதிகமாக பயிரிடப்படக்கூடிய தானியமும் இதுதாங்க. தாயகம் இதுக்கு சீனா. இதை சைனீஸ் மில்லட் அப்படின்னு அழைக்கிறாங்க. திணையில் வெந்திணை, கருந்திணை அப்படின்னு மஞ்சள் அப்படின்னும் 3 வகையான thinai அரிசிகள் இருக்குது. பொதுவாக thinai அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா புரதம், கார்போஹைட்ரேட்டு, கால்சியம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, தயாமின், நியாசின், அதிகப்படியான அமினோ அமிலங்களும் நிறைஞ்சது தான் இந்த thinai அரிசி. இந்த மாதிரி சத்துக்கள் கொண்ட thinai அரிசியில் நம்ம உடலுக்கு உணவாக மட்டும் இல்லைங்க, மருந்தாகவும் செயல்படக்கூடியது தான். இன்றைக்கி thinai அரிசியை நாம் அன்றாட உணவில் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம் வாங்க. 1, உடலை ஒரு உறுதியாக்கக்கூடியதுங்க. அதாவது உடற்பயிற்சி, கடினமான வேலை செய்கிறவங்களுக்கு மிக சிறந்த உணவு இந்த thinai அரிசிங்க. thinai அரிசியில் தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் அவசியமான புரதம், கால்சியம் அதிக அளவு நிறைஞ்சி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா தசைகள், எலும்புகள் உறுதியாகவும் வலிமையாகவும் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இது உதவி செய்யக்கூடியது. நீண்ட நாட்கள் நோயினால் அவதிப்பட்டு உடல் மெலிஞ்சவங்களோட உடலையும் தேற்றும் ஆற்றல் இந்த thinai அரிசிக்கு உண்டுங்க. உடலை உறுதியாகவும் வலிமையாகவும் வைக்க அவசியம் சாப்பிட வேண்டிய உணவு அப்படின்னா இந்த thinai அரிசிங்க. இந்த thinai அரிசியில் பல வகையான உணவுகள் செஞ்சு சாப்பிடலாம். அந்த உணவுகளை சாப்பிட்றது மூலயமா உடல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அடுத்ததான் பார்த்திங்க அப்படின்னா இரண்டாவது இதயத்தை பலப்படுத்தக்கூடியதுங்க. அதாவது திணையில் இதய ஆரோக்கியத்திற்கு அவசியமான வைட்டமின் B1, B12 இந்த சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இது இருதய தசைகளை பலப்படுத்தி இருதயத்தில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் இதயத்தில் படிந்திருக்கும் கெட்ட கொழுப்பை கரைச்சி இருதய அடைப்பு வராமல் தடுக்கும். நிறைய பேத்துக்கு இன்றைக்கி இருக்கக்கூடியது இந்த இருதய அடைப்பு, அதே வராமல் தடுக்கும்.
அதனால பலவீனமான இருதயம் இருக்கிறவங்க இந்த thinai அரிசி சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மதியம் ஒரு வேளையில் இந்த thinai அரிசியில் தயிர் சாதம் அல்லது நார்மலாக குழம்பூற்றி சாப்பிட்றது இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க இந்த thinai அரிசி. thinai வந்து ஒரு low glycemic index கொண்ட உணவு அப்படிங்கிறதுல இது ரத்தத்தில் மெல்ல மெல்ல சர்க்கரையாக மாறும். இது மூலமாக ரத்தத்தில் திடீர்னு சர்க்கரையோட அளவு கூடுவது தடுக்கப்படுங்க. சர்க்கரை நோயாளினால் அவதிப்படுறவங்க அரிசிக்கு மாற்றாக thinai அரிசியை பயன்படுத்தி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு வந்து சீராக இருக்கும். உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளை அரிசியை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த thinai அரிசியை அட்லீஸ்ட் வாரத்தில் 2 அல்லது 3 முறையாவது உணவில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவுமே வந்து உங்களுடைய சர்க்கரை நோயானது கட்டுக்குள்ளே வந்துடுங்க. அடுத்து 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஆண்களுக்கு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களோட உயிரணுக்களை வந்து அதிகரிக்கக்கூடியது. எப்படின்னா இந்த மாறி வரக்கூடிய உணவு பழக்கமும் வாழ்க்கை முறை காரணமாகவும் இந்த தலைமுறை ஆண்கள் பலரும் உயிரணு வந்து குறைபாடு, மலட்டுத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள்னால அவதிப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த thinai அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா இந்த thinai அரிசியை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thinai மாவோட கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு களியாக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களோட விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ஆண்மை குறைபாடு அப்படிங்கிறது நீங்குங்க. இயற்கையான முறையில் இதை வந்து சரி செய்யவும் முடியுங்க. கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் கோளாறு காரணமாக அனிமியா இந்த மாதிரி பிரச்சனைகள்னால பலருமே அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த thinai மாவோட கருப்பட்டி அதை சேர்த்து உருண்டைகளாக வந்து தினமுமே வந்து ஒரே ஒரு உருண்டை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கருப்பை வந்து பலப்பட்டு கருப்பை வந்து சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுமே குணமாகுங்க. இந்த thinaiயில் வந்து அப்படி என்ன சத்து இருக்குது அப்படின்னா இந்த thinaiயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உடலில் வந்து புதிய இரத்த செல்களை உற்பத்தி செய்து இந்த அனிமியாவை வந்து போக்குங்க. அதனால உங்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த thinai மாவோட நீங்கள் இதை சேர்த்து, அதாவது பனங்கருப்பட்டி சேர்த்து சாப்பிடும்போது கர்ப்பப்பை சுத்தப்படுத்தப்படும். இன்றைக்கி குழந்தைங்க வயசுக்கு வந்துட்டாலே நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டிலையே திணை மாவு ரெடி பண்ணி அந்த கருப்பட்டியும் வந்து நல்லா இடித்து அது ஒரு ஸ்நாக்ஸ் மாட்டம் செஞ்சு டெய்லியுமே ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு உருண்டை கம்பல்சரி கொடுங்க. அடுத்ததாக ஆறாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்சைமர் அப்படிங்கிற நோயை இது தடுக்குங்க. அப்படின்னா என்ன நோய்னா ஞாபக மறதி பிரச்சனை தாங்க. இந்த ஞாபக மறதி பிரச்சனைனால அவதிப்படுறவங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த திணை அரிசி. திணையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அமிலங்கள் மூளையில் ஆப்ஷன் சீராக இருக்கவும் மூளையில் புதிய செல்களை உற்பத்தி செய்கிறதுக்கும் உதவி செய்யுது. இது மூலமாக ஞாபக மறதி நோய் குணமாகும். வளரும் குழந்தைகளுக்கு இந்த திணை அரிசியை உணவாக கொடுத்து வந்தீங்கன்னா அவங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. இது வந்து நீங்கள் ரெகுலராக கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது டிப்ஸுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தசை பிடிப்புங்க. இன்றைக்கி நீண்ட நேரம் உட்கார்ந்த இடத்திலே வேலை செய்கிறது, பலரும் தசைப்பிடிப்பு, கால் மரத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையினால் அவதிப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த திணை அரிசியை சாப்பிட்டு வர்றது மூலமாக ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இது நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உடலில் அனைத்து பாகங்களுக்கும் பிராணவாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் பரிமாற்றம் சீராக இருக்க உதவி செய்யுது. இதன் மூலமாக இது போன்ற பிரச்சனைகள் வரதுமே தடுக்கப்படுதுங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து கூட பார்த்திங்கன்னா இந்த வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குது. அவங்களுக்குமே இந்த உணவை வந்து திணை அரிசியை வந்து திணை புட்டு, திணை வந்து ஸ்வீட்டாக வந்து thinai urundai மாவு இப்படிலாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் தடுக்கப்படுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாவது டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகங்களில் கற்கள் அடைப்பு, சிறுநீரக செயலிழப்பு இந்த மாதிரி காரணங்கள்னால சிறுநீரகம் வந்து சரியாக வெளியேற்ற முடியாமல் சிரமப்படுறவங்க இந்த திணை அரிசியை சாப்பிட்டு வர்றது மூலயமா நல்லதுங்க. இது உடலில் நீர் சத்தை அதிகரித்து உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்கி சிறுநீர் நன்கு வெளியேற உதவி செய்யுங்க. உடலில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். அதனால சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த திணை அரிசியை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் 2ஓ 3 முறையோ இந்த திணை அரிசியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த திணை அரிசியை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். புட்டு மாவாக செஞ்சு எடுத்துக்கலாம், அல்லது வந்து சாதம் நீங்கள் ஒயிட் ரைஸ் வந்து சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு பதிலாக வாரத்தில் 2 அல்லது 3 முறை வந்து இந்த திணை அரிசியை வந்து நீங்கள் வந்து சாதமாக வந்து குழம்பு ஊற்றி ரசம் ஊற்றி அந்த மாதிரி நார்மல் ஒயிட் ரைஸ் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி இதையும் வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி தயிர் சாதம் வந்து இதில் செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த செரிமான உறுப்புகளை வந்து பலப்படுத்தக்கூடியதுங்க. அதாவது 100 கிராம் thinai அரிசியில் பார்த்திங்கன்னா 6.7 கிராம் செரிமானத்துக்கு தேவையான நார்ச்சத்து அடங்கியிருக்கு. இது சம்மந்தப்பட்ட உணவு எளிதில் ஜீரணமாவதற்கு உதவி செய்கிறதோடு செரிமான உறுப்புகளான இரைப்பை, கல்லீரல், கணையம் போன்ற உறுப்புகளை பலப்படுத்தி பாதுகாக்கும். அதனால செரிமான உறுப்புகளில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த thinai அரிசி சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதை வந்து ரெகுலராக கூட எடுத்துகிட்டு வரலாம். டெய்லியுமே இதை சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அந்த செரிமான பிரச்சனை வந்து சரியானாலே மற்ற நோய்களுமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அடுத்தது 10வது பலன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வந்து குளூட்டான் அலர்ஜி போக்கக்கூடியது. அப்படின்னா இந்த கோதுமை, மைதா இந்த மாதிரி உணவுகள்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து குளூட்டான் அலர்ஜினால் அவதிப்படுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக சோர்வு, வயிற்றில் இரைச்சல், தலைவலி, அது மட்டும் இல்லாமல் தோலில் வந்து இந்த மாதிரி அலர்ஜி, எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனையினால் அவதிப்படுறவங்களுக்கு இந்த thinai அரிசி உணவு ரொம்ப நல்லது. thinai அரிசி ஒரு முற்றிலுமே வந்து உங்களுக்கு ஒரு சக்தி அளிக்கக்கூடியது, இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. உணவுக்கு மாற்றாக சாப்பிட சிறந்த உணவு இந்த thinai அரிசிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.